Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. முதல்ல இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொலை செய்யப்பட்டு மரணமடைந்த அஜித்குமார் குடும்பத்தினருக்கு Puthiya Boomi சார்பாக ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலிக்குள்ள போடுவோம். இப்ப நம்ம பார்த்து கொண்டிருப்பது இறந்த அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை. சுமார் 18க்கும் மேற்பட்ட இடங்களில், அதாவது அஜித்குமார் உடலில் காயம் ஏற்படாத இடங்களே இல்லை என்பதை இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை சுட்டிக்காட்டியிருக்கு. அவ்வளவு கொடூரமான முறையில் அடித்து கொலை செய்ய வேண்டிய அளவுக்கு அந்த அஜித்குமார் செய்த குற்றம் என்ன? கடந்த 2-3 தினங்களாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக இருப்பது இந்த அஜித்குமார் மரணத்தை குறித்துதான். நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் இந்த அஜித்குமார் வழக்கோட பின்னணி என்னவென்று. மதுரை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில். அந்த கோவிலில் தனியார் நிறுவனம் மூலம் பாதுகாவலராக பணிபுரிபவர் தான் இந்த அஜித்குமார் என்பவர். முழுமையாக இந்த காணொலியோட விவரங்களுக்குள்ள நம்ம செல்வதற்கு முன்பாக இந்த காணொலியை சற்று தாமதமாக பதிவிடுவதற்காக மிகவும் வருத்தப்படுகிறோம். அதோட பிரச்சனை என்னன்ட்டு நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம். சரி, இப்போ இந்த சம்பவத்துக்குள்ள வந்துடுவோம். சம்பவம் நடந்த அன்றைய தினம் 28ஆம் தேதி அன்று 2 பேர் வராங்க கோவிலுக்குள்ள. சுமார் 48 வயது கொண்ட இந்த பெண்ணும் அந்த பெண்ணோட தாயாரும். அஜித்குமார் மரணத்தோட பின்னணியின் தொடக்கம் இந்த இருவர் கொடுக்கும் புகார்ல இருந்துதான் தொடங்குது. சம்பவம் நடந்த அன்று இந்த 2 பேரும் திருப்புவனம் மடப்புரத்தில் அமைந்துள்ள ஐயனார் மற்றும் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வராங்க. வந்தவங்க எனது தாயாருக்கு நடக்க முடியாது, 73 வயதாகுதுங்களா, நடக்க முடியாது, அதனால வீல் சேர் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்றைய தினம் அஜித்குமார் என்கின்ற அந்த பாதுகாவலர் தான் வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு அந்த அம்மா கார் சாவியை கொடுத்து இந்த வண்டியை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்களாம். 500 ரூபாய் கொடுத்தாங்களாம் அஜித்குமாருக்கு. ஆனா பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வேற மாதிரி மாத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 500 ரூபாய் கொடுத்து இந்த வண்டியை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னதால அஜித்குமாருக்கு தெரிந்த 2 பேரை வச்சு இந்த காரை பார்க் பண்ணியிருக்காங்க. பிறகு 2 பேரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காரை எடுத்துட்டு போற வழியில செக் பண்றாங்களாம். அந்த காரோட பின் சீட்ல வச்சிருந்த நகையை காணோன்ட்டு. இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. அந்த நகையை காணோன்னு சொன்ன அந்த நொடியில் இருந்து முதலில் இந்த அம்மா யாருகிட்ட புகார் கொடுத்தாங்கன்றத நாங்க சொல்லலைங்க, அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க பாருங்க.
தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். நகை வந்து 10 பவுன் இருக்கும் சார். 10 பவுன் வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து 10 பவுன் இருக்கும் சார்.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னார். என்கிட்ட 500 ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால 500 ரூபா கொடுங்க, நாங்கள் 5 ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் 100 ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டாக அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் 500 ரூபா கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வந்து
HRNCE அறநிலையத்துறை என்று குறிப்பிட்டிருக்காங்க. காரணம், அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ்தான் அந்த ஐயனார் மற்றும் பத்ரகாளியம்மன் கோவில் இருக்கிறது. நகை காணவில்லை என்றதும் சம்பந்தப்பட்ட அறநிலையத்துறை அதிகாரிகள் கிட்ட சொன்னதாகவும், அந்த அதிகாரிகள் அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாக அஜித்குமார் பதிலளித்ததாகவும் மீடியால இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகுதான் சில மணி நேரங்கள் கழித்து, அதுவும் பாருங்க, சம்பந்தப்பட்ட அந்த பகுதியோட காவல் நிலையத்தில் எதுவும் புகார் கொடுக்காம வேற எங்கேயோ போயிட்டு யாரோ ஒரு IAS officer மூலமாக போயிட்டு புகார் கொடுத்து அஜித்குமாரை கைது பண்றாங்க. அஜித்குமாருடன் சேர்த்து அவருடைய சகோதரரையும் கைது பண்றாங்க. ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு போற வழியில இன்னும் ரெண்டு பேரை பிக்கப் பண்ணிட்டு போறாங்களாம். அதாவது அந்த பார்க் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, காரை கொண்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பிக்கப் பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு போகாம எங்கேயோ ஒரு தோப்புல, கோவிலுக்கு பின்னாடிக்கிற ஒரு தோப்புல வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்களாம். ஒரு பக்கம் அஜித்குமார் அடிச்சு நகை எங்க நகை எங்கன்னு கேக்குறாங்களாம். நகை என்கிட்ட இல்லைன்றாராம். அதற்கு பிறகு அவருடைய சகோதரர் அடிக்கும் போதாவது நகை இவர்கிட்ட இருக்கின்ற உண்மையை சொல்லுவாரா அப்படின்ற ஒரு எண்ணத்தின் பேர்ல அவருடைய சகோதரரையும் அடிக்கிறாங்களாம். பிறகு அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு மாத்தி கூட்டிட்டு போய் அங்க வச்சு அடிக்கிறாங்க. அது சம்பந்தப்பட்ட காணொலிகள்லாம் கூட பாருங்க, ரொம்ப கொடூரமாக தாக்குவது சம்பந்தமாக காணொலிகள்லாம் வெளியே வந்தது. சரி, இங்கிருந்து கூட்டிட்டு போனார் இல்லைங்களா, நான் இந்த இடத்துல பதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நகை எடுத்தாங்களா? இல்ல, அங்க நகை இல்லைங்களா. அதற்கு பிறகு யாருக்கோ போன் பண்ணி உண்மையிலேயே நகை காருக்குள்ளதான் இருந்துதான்னு கேட்டாங்களாம். இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னும் அடிக்கு மேல அடி அடிச்சாங்களாம். பிறகு திடீரென்று அஜித்குமாரை தவிர பாக்கி 3 பேரையும் விட்டுறாங்களா, நீங்க போங்கப்பான்னு சொல்லிட்டு. சரி, அஜித்குமாருக்கு என்ன ஆச்சு? அந்த 6 காவலர்களும் அவரை தூக்கிட்டு வந்து அவசர அவசரமா வண்டியில ஏத்தினாங்களாம். அதற்கு பிறகுதான் விசாரணைக்காக அழைத்து சென்ற அஜித்குமார் இறந்து விட்டதாக அவருடைய சகோதரர் மூலமாக ஒட்டுமொத்தமா அந்த ஊருக்கே தெரிய வருது. பிறகு அந்த நொடி முதல் விசாரணைக்காக அழைத்து சென்ற அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்தே கொன்று விட்டார்கள் என்ற செய்தி வெளிவந்த அந்த நொடி முதல் தான் பாருங்க பற்றி எரிய ஆரம்பிச்சது. முதலில் சம்பந்தப்பட்ட அந்த 6 காவலர்களை பணியிடை நீக்கம் சஸ்பெண்ட் பண்றாங்க. சம்பந்தப்பட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் செய்வதற்கு முன்பாக முதலில் அந்த எஸ்பி இடமாற்றம் செய்யப்படுகிறார். பிறகு மரணமடைந்த அஜித்குமார் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்புறாங்க. பிறகு அஜித்குமாரோட பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியே வருது. காவல்துறை அதிகாரிகள் கொடூரமாக தாக்கியதால் தான் அவர் மரணம் அடைந்தார் என்கின்ற உண்மை பிரேத பரிசோதனை அறிக்கை மூலமாக வெளியில் வந்ததை அடுத்து அந்த 6 காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு 15 நாட்கள் ரிமாண்ட் செய்யறாங்க. அதற்கு பிறகு இந்த 6 காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ததை அடுத்து எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாங்க. இதற்கிடையில் அதிமுகவோட வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தொடுக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. நீதிபதிகள் கேட்ட கேள்வி நீதிமன்றத்துல, யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது? காவல்துறை அதிகாரிகள் நாங்கள் என்கின்ற ஒரே ஒரு ஆணவ அதிகாரம் திமிர்தான் அஜித்குமார் என்கின்ற ஒருத்தரோட உயிரை பறிச்சிருக்கு. அடுத்த கேள்வி நீதிமன்றம் கேட்டது, இந்த வழக்கை யார் தனிப்படையிடம் ஒப்படைத்தது? அவர்களாகவே தாமாகவே இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரிக்க முடியுமா? புகார் கொடுக்கப்பட்டதாக சொல்றீங்க, ஆனால் கொடுத்த புகாரின் பேரில் எஃப்ஐஆர் ஏன் பதிவு பண்ணல? எஃப்ஐஆர் போடாமலேயே எந்த அதிகாரத்தின் பேரில் நீங்க தனிப்படையை அமைச்சீங்க? எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் கூட ஒரு நகை திருட்டு வழக்குக்காக தனிப்படை அமைக்க யார் உங்களுக்கு அதிகாரம் வழங்கியது? உங்களோட உயர் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உண்மையை மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க. மக்களுக்கு வெளிப்படையாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காவல்துறையும் புலனாய்வும் இருக்கிறது. அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு? அஜித்குமாரை 2 நாட்களாக வேற வேற இடத்துக்கு மாத்தி செல்ல வேண்டிய அவசியம் என்ன? மாத்தி மாத்தி கொண்டு போயிட்டு அடித்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவுக்கு அவ்வளவு கடுமையான பிரஷரை கொடுத்து உங்களை விசாரிக்க சொன்னது யாரு? மேலும் மிக முக்கியமாக பிரேத பரிசோதனை அறிக்கையை உடனடியாக மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பப்படாதது ஏன்? இதே மாதிரி ஒருவேளை காவல்துறை மற்றும் நீதித்துறை குடும்பங்களில் இப்படி நடந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? சம்பந்தப்பட்ட எஸ்பியை உடனடியாக இடமாற்றம் செய்தது ஏன்? உயிர் இழந்த அஜித்குமார் உடலில் காயமில்லாத இடங்களே இல்லை என்பதை இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் என்கின்ற ஒரே ஒரு ஆணவம் மட்டும்தான் இதற்கெல்லாம் முழு காரணம். இப்படி சரமாரியாக அரசு தரப்பினருக்கு எதிராக மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் எழுப்பியிருக்கும் கேள்விகள். சரி, இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதற்கு பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அது தொடர்பாக நீதிமன்றத்தில் எந்த ஒரு ஆட்சேபனை எங்களுக்கு இல்லைன்ட்டு நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருந்தாலும், ஆனால் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு உடனடியாக மாற்ற கோரி உத்தரவு போட்டுள்ளார். சோ இந்த வழக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் மாற்றப்பட்டிருக்கும் சிபிஐ விசாரணை செய்ததற்கு பிறகு இந்த வழக்கோட பின்னணியில் இன்னும் அடுத்தடுத்த உண்மைகள் என்னவென்று வருகின்ற நாட்களில் தெரிய வரும். இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எழுப்பிய பல கேள்விகளில் மிக முக்கியமானது எஃப்ஐஆர் மற்றும் தனிப்படை. ஒரு நகை திருட்டு வழக்குல எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாம தனிப்படை அமைத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? நியாயம் தானுங்களே? நீதிமன்றத்தில் கேட்ட கேள்வி, எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் ஒரு நகை திருட்டு வழக்குல யார் கொடுத்த அதிகாரத்தின் பேரில் தனிப்படை அமைத்து அஜித்குமாரை விசாரணை என்கின்ற பெயரில் அந்த தனிப்படையை சேர்ந்த காவலர்கள் அழைத்து சென்று அடிச்சே கொன்னு இருக்காங்கன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? இதற்கு பின்னணியில் உண்மையிலேயே யார் இருக்காங்கன்ட்டு.
நேத்தம்மா மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்ப வந்து அடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு. பார்த்தா எங்க மாமாவோட கை ரெண்டு கை உடைச்சாங்க. உடைச்சிட்டு தண்ணி கேட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க சார்.
நீங்க பாத்தீங்களா?
ஆமா சார்.
அப்புறம் வேற என்ன நடந்துச்சு?
வேற ஒன்றும் இல்லை அடிச்சது எல்லாமே அவங்க காவல்துறை தான் எல்லாருமே.
ஒரு போலீஸ் எனக்கு தெரியும் சார். அதுல ஸ்பெஷல் டீம் அவர் பேர் ராஜா சார். ஆமா, எல்லாரும் 4-5 வயசு வந்து அடிச்சாங்க சார்.
வீட்டுக்கு மாமாவை அடிக்கிற சவுண்ட் கேட்டு பார்த்தா 5 வயசுல இருந்து அடிச்சுட்டு இருந்தாங்க. அடிச்சதுக்கப்புறம் 2 வாரம்ல உடச்சாங்க. உடச்சதுக்கப்புறம் தண்ணி கேட்டிருக்காங்க. அசிங்கமா வந்திருக்காங்க. வந்துட்டு செருப்பு கழட்டி அன்மாரி அடிச்சாங்க.
மத்தியானம் வந்து கூட்டிட்டு போனாங்க சார். கூட்டிட்டு போகும்போது நல்லா உயிரோட தான் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவனை அடிச்சிருக்காங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. சனிக்கிழமை வரும்போது எல்லாருமே பாத்திருக்காங்க. உள்ள எல்லாருமே பார்த்ததுல வந்து நடக்க முடியாம தான் நடந்து போயிருக்கான். இவன் திரும்பி வரும்போது ஆட்டோல 6 பேர் சேர்ந்து தூக்கி போட்டு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
இன்றைக்கு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள், அந்த மேலதிகாரி எங்களுக்கு பிரஷர் கொடுத்தாரு, இந்த மேலதிகாரி எங்களுக்கு டீம் ஃபார்ம் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுத்தாரு, அவங்க கொடுத்த பிரஷரின் காரணமாகத்தான் நாங்க இதை போல பண்ணிட்டோம்னு சொல்லக்கூடிய இதை போன்ற நிலைமை கடைசியில் இன்றைக்கு எங்க கொண்டு போய் விட்டுருக்கு தெரியுங்களா? தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினரை அமைச்சர் நேரடியாக சந்தித்த அந்த நேரத்தில் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அந்த அஜித்குமார் பெற்றோரிடம் முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்ட காட்சி.
மாலதி அவங்க அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுறாங்கம்மா.
ஹலோ,
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். சீரியஸா ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன். மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. கூப்பிடாத வந்துருச்சு, ஒர்க் பண்ணிக்கலாம், தைரியமா இருங்க.
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம்.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாங்க.
சரி தம்பி.
இப்போ நான் வந்து லூக்கன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி? சரி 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 சரி.
ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா சொல்லுங்கள் சார்.
யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ம்
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
நடந்த சம்பவத்தோட பின்னணி, அதை தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அரசு அந்த குடும்பத்துக்கு வழங்குற நஷ்ட ஈடு, அஜித்குமாரோட சகோதரருக்கு வழங்க இருக்கும் அரசு வேலை என்று என்ன கொடுத்தாலும் கண்டிப்பாக போன உயிர் என்பது விலை மதிப்பில்லாதது, திரும்ப வர முடியாது. சோ மீண்டும் இன்னொரு முறை மறைந்த அஜித்குமார் குடும்பத்தினருக்கு கனத்த இதயத்துடன் Puthiya Boomi சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு நம்ம தரப்பிலிருந்து ஒரு சில கேள்விகள் இருக்கு. இந்த சம்பவம் முதலில் நடந்திருக்க கூடாது, அநியாயத்துக்கு ஒரு உயிர் பறி போயிருக்க கூடாது. இருந்தாலும் பாருங்க, சம்பவம் நடந்து போச்சு. ஆனால் சம்பவம் நடந்து 48 மணி நேரத்துக்குள்ள சிபிஐ விசாரணை உட்பட எல்லாமே பாருங்க ரொம்ப துரிதமாக தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. இப்போ இந்த நேரத்துல, இந்த சம்பவம் நடக்கிற இந்த நேரத்துல திமுக அல்லாது வேற எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதை போன்ற சம்பவம் காவல்துறை அதிகாரிகளால் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கும். காரணம், நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொன்ன வார்த்தை, காவல்துறை அதிகாரிகள் என்கின்ற ஆணவம் திமிரு தான் இதை போல செயலெல்லாம் ஈடுபட வைக்குதுன்ட்டு. அந்த அதிகாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த அதிகாரத்தை கொண்டு அஜித்குமார் போன்ற இல்லாதவங்க கிட்ட காட்டுற உங்களோட கம்பீரம், வீரம், கடமை உணர்ச்சி எல்லாம் கோடீஸ்வரர்கள் கிட்ட போயிட்டு காட்ட முடியுமா? வளையலும் மோதிரம் செயின் அப்படி இப்படின்ட்டு வெறும் 10 சவரன், மொத்தமா பாருங்க, வெறும் 10 சவரன் தான் இருந்ததாக சொல்றாங்க அந்த ரெண்டு பேரும், அம்மாவும் பொண்ணும். இந்த 10 சவரன் நகை இருக்கு, வெச்ச இடத்துல காணோன்ட்டு புகார் வந்ததை அடுத்து டக்குன்னு தனி டீம் ஃபார்ம் பண்ணி விசாரிப்பதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட அந்த அம்மா கிட்ட விசாரணை பண்ணீங்களா? நகையை இங்கதான் வச்சேன் இங்கதான் வச்சேன்னு சொல்றீங்களேம்மா, கோவிலுக்கு வருவதற்கு முன்பாக ஸ்கேன் பண்ணதுக்காக உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தோம். அந்த ஸ்கேன் பண்ணும்போது நகையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால நகையெல்லாம் கட்டி பத்திரமா வச்சிருக்கோம். கோவிலுக்கு போயிட்டு ஸ்கேன் பண்றதா சொல்றீங்களே, இப்போ ஸ்கேன் சென்டருக்கு வருவதற்கு முன்பாக எங்கெங்கெல்லாம் போனீங்க? இந்த கோவிலுக்கு வருவதற்கு முன்பாக எங்கெல்லாம் போனீங்க? கோவில்ல இருந்து கிளம்பி வேற எங்கெங்கெல்லாம் போயிட்டு சில மணி நேரங்கள் கழித்து புகார் பண்ணீங்கன்ட்டு கொடாய் கொடாய் கொடாஞ்சி சம்பந்தப்பட்ட அந்த அம்மா கிட்ட விசாரணை பண்ணீங்களா? பண்ணல. எங்கிருந்தோ பிரஷர், யாரோ சொன்னாங்க, அப்படியா, உடனே தனி டீம் ஃபார்ம் பண்ணி சம்பந்தப்பட்ட அஜித்குமாரை கூப்பிட்டு இழுத்து போட்டு அடிங்கப்பா, உண்மையை சொல்றாரான்னு பாக்கலான்ட்டு, இறந்துட்டாருப்பா, இறந்துட்டாரா, வலிப்பு வந்துச்சுன்ட்டு இறந்துட்டாருன்னு கேஸை க்ளோஸ் பண்ண பாருங்கன்ட்டு ட்ரை பண்ணாங்க. வலிப்பு வந்தால்தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேஸை மூடி மறைக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா பாருங்க, உண்மை பிரேத பரிசோதனை அறிக்கை மூலமாக வெளியே வந்துச்சு. இவ்வளவு சீக்கிரமா ஒரு நகை திருட்டு போச்சுன்றதுக்காக ஒரு தனி டீமை ஃபார்ம் பண்ணி அஜித்குமாரை கூப்பிட்டு அடித்து விசாரிப்பதற்கு முன்பாக ஏன் சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணியிடம் விசாரணை செய்யவில்லை? ஏன்னா உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்றது பிரேத பரிசோதனை நல்லா தெரியுது. அவ்வளவு உயிர் போற அளவுக்கு அடி வாங்குற அந்த நேரத்துல கூட ஒரு 10 சவரன் நகையை மூடி மறைச்சு கட்டி காப்பாத்துக்கா பாப்பாரு அந்த அஜித்குமார் என்பவர். எப்படியும் பாருங்க, வலி தாங்காம இந்த இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டு இருப்பார், உண்மையை சொல்லிட்டு இருப்பார். அப்படி இருந்தும் உண்மையை சொல்லல, அவர்கிட்ட உண்மையை வாங்க முடியலன்னு சொன்னா அப்போ அவர் திருடல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அவருடைய மரணமே அதற்கு சாட்சியா இருக்கு. ஏன் அந்த பெண்மணி கிட்ட உண்மையை கேட்கல? எதனால எங்க கொண்டு போயிட்டு நகையை காணாம போயிட்டு இங்க திடீர்னு காணாம போச்சுன்னு பொய் புகார் கொடுக்குறீங்களான்ட்டு. அதே மாதிரி அதிகார அத்துமீறல், அஜித்குமார் மீது புகார், நகையை காணோம்னு புகார் வந்த உடனேயே அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அஜித்குமாரோட தாயாரெல்லாம் பாருங்க தள்ளி விட்டுட்டு காவல்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணாங்களாம், நகை இங்க பதுக்கி வச்சிருக்காரா அப்படின்ட்டு. இப்ப இதே அதிகாரம் இருக்கணும், காவல்துறை அதிகாரிகளுக்கு கண்டிப்பா அதிகாரம் இருக்கணும். அப்பதான் சட்டம் ஒழுங்கை தங்கள் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும். அது இல்லைன்னு யாரும் சொல்லலைங்க, அதிகாரம் இருக்கணும். இதே அதிகாரம் தான் பாருங்க எல்லார்கிட்டவும் காட்டணும். இல்லாதப்பட்ட ஏழைகள் கிட்ட காட்டுற அந்த அதிகாரம், அதிகார அத்துமீறல், இருக்கப்பட்ட கோடீஸ்வரர்கள் கிட்ட காட்டுங்க, சந்தோஷப்படுவாங்களே எல்லாரும். 10 சவரன் நகையை எடுத்தியான்ட்டு உசுறு போற வரைக்கும் அடி அடின்னு அடிச்சு ஒரு மனுஷனை கொல்ற இதே அதிகாரம் எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடியை நம்ம அரசாங்க வங்கிகள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு, கடன்ற பேர்ல கொள்ளையடிச்சு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போறாங்க இல்லைங்களா? பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், நிரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா, இன்னும் எக்கச்சக்கமான பெரிய பெரிய பணக்கார கார்பரேட் முதலாளிகள் அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு எங்க ஐயா பேங்க்ல கொள்ளையடிச்சு கடன்ற பேர்ல கொள்ளையடிச்சு பதுக்கி வச்சிருக்க பணத்தை எங்க பதுக்கி வச்சிருக்கன்ட்டு உள்ள போயிட்டு நம்ம அதிகார அத்துமீறல ஆணவத்தை காட்டி விசாரிக்க முடியுமா? போலீஸ் ஸ்டேஷன் கூட கூட்டிட்டு போகாம கார்ல அவங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போற வழியிலேயே இறக்கி அஜித்குமார் அச்சா மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை, கொள்ளையடிக்கிற கோடீஸ்வரர்களை அடிக்க முடியுமா? முடியாது. அவங்க எல்லாம் பாருங்க, மேக்சிமம் நம்ம பாதுகாப்பா எந்த அளவுக்கு பாதுகாப்பா பாதுகாத்து வச்சு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போக வைக்கிறதுக்கு எந்தெந்த ஹெல்ப் பண்ணணுமோ அந்த அளவே ஹெல்ப் பண்ணுவோம். காரணம், இல்லாதப்பட்ட ஏழைகள் வீட்டுக்குள்ள தாராளமா உள்ள போயிட்டு என்ன வேணா பண்ணலாம். ஆனா பாருங்க, பெரிய பெரிய பணக்கார கோடீஸ்வரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீட்டு கேட்டே இல்லைங்க. அந்த டாக் இருக்கு இல்லைங்களா, டாக் கட்டி வச்சிருக்கிற அந்த டாகை தாண்டியே நம்மளால போக முடியாது. காரணம், அந்த அளவே இருக்கும் கோடீஸ்வரர்கள் கிட்ட நமக்கு இருக்கிற அதிகாரம். இதே ஏழைகள் கிட்ட ஒட்டுமொத்தமான அதிகாரத்தை காட்டி உசுறு போற வரைக்கும் அடிச்சு கொள்ள வேண்டியதுதான். காவல்துறை அதிகாரம் இந்த மாதிரி இப்படி இருக்குன்னா, இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு அதிகாரம், இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னா, அரசியல் இருக்கு இல்லைங்களா, அரசியல், அந்த அரசியல் வேற மாதிரி. என்ன மாதிரிங்க, ஓனை பார்த்து உன் முதுகு கோணல் ஒட்டகம் சொல்ற அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான அரசியல். ஆளுமை இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கின்ற அரசியல். இன்றைக்கு சம்பவம் நடந்த சம்பவத்தை எதையுமே பாருங்க மூடி மறைக்காம இருக்கிறத மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவித்து 48 மணி நேரத்துக்குள்ள சிபிஐ விசாரணை வரைக்கும் சம்பந்தப்பட்ட அந்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு பண்ணி ரிமாண்ட் செய்து சிபிஐ விசாரணைக்கு வரைக்கும் வெளிப்படையாக எடுத்து வந்திருக்கு இப்போதுள்ள திமுக அரசு. ஆனால் இவ்வளவு துரித நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கேட்டாக்கா, சிஎம் ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்கன்னு அவர் சொன்ன டயலாக்கே திருப்பி இந்த இடத்துல எடுத்து போடுவாங்க. எதிர்கட்சினாவே அரசியல் தான் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி செய்கின்ற அரசியலுக்கும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? இவ்வளவு துரிதமான நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட முதல்வர் தூங்கி கொண்டிருக்கிறாரா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா இதை போலாம் பேசுறதுக்குன்ட்டு? இப்போ எதிர்கட்சியை விடுங்க, கூட்டணி கட்சியை கம்யூனிஸ்ட் கட்சியை பாருங்க, ஒரு ஃபேக் கார்டு, ஒரு ஃபேக்கான நியூஸ் கார்டு ஓடிட்டு இருக்கு. சிஎம் சொன்னதை போல விசாரணை என்று அழைத்து செல்லும் போது மாரடைப்பு வருவது சகஜம்தான், அதெல்லாம் ஏன் பெருசுபடுத்துறீங்கன்ட்டு சிஎம் சொன்னதை போல ஒரு நியூஸ் 7 கார்டு சமூக வலைதளங்கள்ல ஓடுறதை பார்த்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க சார். இதே போல.
இல்ல, திருப்புவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நேற்றே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள கருத்து ஏற்புடையதல்ல. விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஏன் என்று சொன்னால், மாஜிஸ்ட்ரேட்டுடைய விசாரணையில் அந்த இறந்து போன அஜித்குமாரனுடைய உடலில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் கொடும் காயங்கள் இருந்தது என்பதை மாஜிஸ்ட்ரேட் உறுதி செய்திருக்கிறார்.
அவருடைய தம்பி நவீன்குமார் அவருடைய கண் முன்னாலேயே காட்டுமிராண்டித்தனமான முறையில் காவலர்களால் தன்னுடைய அண்ணன் தாக்கப்பட்டது என்பதை அவர் நேரடி சாட்சியமாக விளக்கியிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் முதலமைச்சர் அவர்கள் மாரடைப்பினால் என்று சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. முதலமைச்சர் சொல்வதை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர் மாரடைப்பினால் இறந்ததாக சொல்கிறார். நாங்கள் காவல்துறையை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்க வேண்டாம். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும். என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்க.
ஆனா சம்பந்தப்பட்ட அந்த நியூஸ் சேனல் செய்தி நிறுவனம் இதை போன்ற ஒரு கார்டை நாங்க போடவே இல்லைங்க, அது ஃபேக்கான கார்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து பாருங்க, இந்த கார்டுக்கு பின்னணியில் உண்மை என்ன இருக்குன்னு தெரியாமலே டக்குன்னு வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் இதை போன்ற அரசியல், இன்னொரு பக்கம் எதிர்கட்சி அரசியல். முதல்வர் தூங்கி கொண்டிருக்கிறாரா, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாரா? எல்லா நடவடிக்கை சிபிஐ உட்பட எல்லா விசாரணைக்கு உத்தரவு போட்ட பிறகும் கூட பாருங்க, முதல்வர் தூங்கி கொண்டிருக்கிறாரா? இதை போலாம் பேசுவதற்கு அவருக்கு வெட்கமா இல்லையா? அப்படிங்களா? வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் விரிவா எடுத்து சொல்வதற்கு இந்த காணொலி நேரம் இல்லை. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா நிறுத்தி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் அஜித்குமார் சம்பவம் நடந்த தேதி மற்றும் அதை தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இதே இடத்துல பாருங்க, சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்பா மகன் ரெண்டு பேரையும் அடித்து காவல்துறை அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை தொடர்ந்து தேதி வாரியாக கொடுக்கப்பட்டிருக்கும் விவரங்கள். இந்த அஜித்குமாரை காவல்துறை அதிகாரிகள் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் இப்போதுள்ள திமுக அரசு எவ்வளவு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2020 சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குல எவ்வளவு ஆற அமர்ந்து நடவடிக்கை எடுக்கலாமா வேண்டாமான்ட்டு முடிவு பண்ணி எவ்வளவு லேட்டா நடவடிக்கை எடுத்திருக்காங்க பாருங்க. நஷ்டஈடு அறிவிச்சிருக்காங்க. காவல்துறை விசாரணை என்று அழைத்து செல்லும் போது மாரடைப்பு ஏற்படுவது சகஜம்தான் என்று இப்போதுள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது இல்லைங்க. 2020 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும் போது சாத்தான்குளம் சம்பவத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தது அது. காவல்துறை அதிகாரிகள் அடித்ததால் ஏற்பட்ட மரணமாது முழுமையாக விசாரிக்க வேண்டும். அவர்கள் இருவருக்கும் ஜுரம், காய்ச்சல், மூச்சு திணறல், மாரடைப்பு, அதன் காரணமாகவே உயிரிழந்திருக்க கூடும் என்கின்ற உண்மை வெளியில் வந்திருக்கின்ற அறிக்கையை கொடுத்தாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் உண்மையில் சொன்ன கொடுத்த அறிக்கைங்க அது. மூச்சு திணறல், மாரடைப்பு காரணமாக உயிர் இழந்திருக்க கூடும் என்று அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே டக்குன்ட்டு மாத்தி இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போல இவங்களே, இவங்க டீம் தான் கண்டிப்பாக, இவங்க IT wing team தான் இந்த மாதிரி நியூஸ் கார்டு ஒண்ணு ஃபேக்கா கிரியேட் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்ப விட்டுங்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க, ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம். இப்ப கூட இந்த சமயத்துல கூட ஒட்டகம் செய்யற கேவலமான அரசியல் என்று. இது மட்டும் கிடையாது, இந்த மரணத்தை வைத்து செய்கின்ற அரசியல் சம்பந்தமாக இந்த காணொலியில் கண்டிப்பாக முழுமையாக பதியாது. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் என்னென்ன அரசியல் இதற்கு பின்னணியில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த காணொலியோட தொடர்ச்சியாக அடுத்த பாகத்துல விரிவா சந்திப்போம். விலை மதிக்க முடியாதது இந்த உயிர் என்பது. உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான செல்வத்தை கொண்டு வந்து வச்சாலும் ஒரு உயிருக்கு ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்பேற்பட்ட விலை மதிப்பில்லாத உயிரை ரொம்ப அசால்ட்டா ஈஸியா அடிச்சு காட்டு மிராண்டித்தனமா கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம மிருகத்தனம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் தாண்டி சைக்கோ மாதிரி அடித்து பறித்த இவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை இருக்கு இல்லைங்களா, தண்டனை அது ரொம்ப கொடூரமா இருக்கணும். தொடர்ந்து இதை போல விசாரணை என்கின்ற பெயரில் அழைத்து சென்று அடிக்கிறாங்க, இறந்துடுறாங்க, லாக்அப் டெத்து. அதை பத்தி நம்ம 2 நாள் பேசுவோம், 3 நாள் பேசுவோம், ஒரு வாரம் பேசுவோம், 10 நாள் பேசுவோம், ஏன் ஒரு மாசம் கூட பேசுவோம் வச்சுக்கோமே. அதற்கு பிறகு வேற ஒரு பிரச்சனை வந்தா இதை தாண்டி இதை கடந்து இன்னொரு பிரச்சனைக்கு போயிடுவோம். இது நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த கைது செய்யப்பட்ட 6 பேருக்கும் கொடுக்கிற தண்டனை இருக்கு இல்லைங்களா, தண்டனை, அந்த தண்டனை மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக அமைய வேண்டும். மீண்டும் இன்னொரு முறை தமிழ்நாட்டில் லாக்அப் டெத், காவல்துறை அதிகாரிகள் அழைத்து சென்றாங்க, அடிச்சாங்க, அதன் மூலமாக மரணமடைந்து விட்டார்கள் என்கின்ற வார்த்தை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை அதற்கு முன்னுதாரணமாக அமைய வேண்டும். இன்றைய தொடக்கம் தான் நாளைய சரித்திரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே போல இன்றைக்கு முன்னெடுத்து வைக்கும் ஒரு டாட் தான் இதற்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தே இல்லை என்பது எங்களுடைய தாழ்மையான தனிப்பட்ட கருத்துக்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது கைது செய்யப்பட்ட இந்த 6 காவலர்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தால் இதை போன்ற தவறு மீண்டும் நடைபெறாமல் இருக்கும் என்பதை கண்டிப்பாக உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.